Bigg Boss எயிட்டில் ஐம்பதாவது நாளில் வர இருந்த வைல்ட் கார்டு என்ட்ரி இல்லாமல் போனதுக்கு காரணம் அர்ணவோட இன்ஸ்டா போஸ்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் ஐம்பதாவது நாளில் பார்த்தீங்கன்னா Arnav வைல்ட் கார்டாக உள்ளே வருவார் அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வெளியாச்சு. அவர் ஏன் வரலை அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தானாக தேடி வந்த வாய்ப்பு Arnav செஞ்ச ஒரு காரியத்தால் இப்போ பறி போயிருச்சு. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் சீசன் ஆரம்பித்தப்போ வீட்டுக்குள்ளே போன Arnav பார்த்தீங்கன்னா பதினாலாவது நாளே வெளியேற்றப்பட்டார். அவர் கண்டென்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி புகார் எழுந்த நிலையில வெளியேற்றப்பட்டார். நான் கடைசி வரைக்கும் இருப்பேன் பாரு மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போனாரா Arnav. அப்படி இருக்க போன வேகத்தில் அவரை வெளியே அனுப்புனதும் அதிர்ச்சி அடைஞ்ச Arnav அழுதே விட்டாராம். இப்படி உள்ளே அனுப்பி வச்ச வேகத்தில் வெளியேற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கே வந்திருக்க மாட்டேனே அப்படிங்கிற மாதிரி சேனல் ஆட்கள் கிட்ட தன்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தினாராம் Arnav. மேலும் கோபமும் பட்டதா சொல்லப்படுது. சரி விடுங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியை அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஆறுதல் சொன்னாங்களாம். ஐம்பதாவது நாளில் பார்வையாளர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க அர்ணவை வைல்ட் கார்டு மூலியமாக உள்ளே அனுப்பி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணாங்களாம். யாராச்சும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனால் அதுக்கு முன்னாடி அது குறித்து வாய் திறக்கக்கூடாது, தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறத ரகசியமாக வச்சிருக்கணும். ஆனால் Arnav பார்த்தீங்கன்னா பீஸ்ட் மோடில் திரும்பி வர இந்த வாட்டி பிக் பாஸ் வீட்டில் என்னோட ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் இந்த மாதிரியாயெல்லாம் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய ஃபோட்டோவோட ஒரு பெரிய போஸ்ட் ஒன்றே போட்டார். அதை பார்த்தவங்களோ அர்ணவே சொல்லிட்டாரு அப்படின்னா அவர் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே திரும்ப போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ணவோட அந்த இன்ஸ்டா போஸ்ட் தான் அவருக்கு எதிராகவே திரும்பிருச்சு. நிகழ்ச்சியோட விதிமுறைகள் பற்றி தெரிஞ்சும் இந்த Arnav இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற மாதிரி அவரை வைல்ட் கார்டு மூலியமாக அனுப்பலையாம். சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்டாரே Arnav, பேசாம இருந்திருந்தா இந்நேரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே இந்த பொம்மை டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ராணுவ அடிக்க பாஞ்சிருக்கிறார் ரயான். பதிலுக்கு ராணுவமே ரயான் அடிக்க வந்தார். இதனால பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர பரபரப்பே இருக்குது. ஸோ எனிவே Arnav இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரீஎன்ட்ரி கொடுக்காததுக்கு உண்டான காரணம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க. ஒருவேளை Arnav உள்ளே வராதது யாருக்கு நல்லதோ இல்லையோ அன்ஷிதாவுக்கு ரொம்ப நல்லதோ அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் ஒரு பக்கம் கருத்து சொல்கிறாங்க. Because Arnav உள்ள வர பட்சத்தில் அன்ஷிதா பார்த்தீங்கன்னா பழையபடி அவங்க ஒரு வகையான நெகட்டிவான விமர்சனத்தை சந்திக்கிறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். Because ஆரம்பத்தில் அன்ஷிதா மேலே பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களுக்கு பெருசாக ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவை மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதுலேயும் இந்த வாரத்துலலாமே பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட இருந்தே ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ வந்துட்டு அன்ஷிதா வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ தான் நீ விளையாடவே ஆரம்பிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி, நல்லா விளையாடுற அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட் பண்ணுற வகையில் முத்து வந்துட்டு சொல்லியிருந்தார். ஸோ ஒரு வகையில் Arnav உள்ள வர பட்சத்தில் மறுபடியுமே அன்ஷிதா வந்துட்டு அவங்க ஒரு நெகட்டிவான மோடுக்கு போகிறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருந்திருக்கும். மக்களுமே அவங்கள வெறுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை கூட உருவாகி இருக்கலாம். ஸோ எனவே Arnav வராதது யாருக்கு நல்லதோ இல்லையோ அன்ஷிதாவுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி இப்போ அன்ஷிதாவோட ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.